ஓம் சாய்ராம். இன்றைக்கு ஒரு பிரார்த்தனை. வேலுமணி என்கின்ற சாய் பக்தர் வேலூரிலிருந்து எழுதுகிறார். தன்னுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. அநேக மாற்றங்களை பல ஆண்டுகளாக எதிர்பார்த்து நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஒரு மாற்றமும் இல்லை என்னுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய தொழிலிலே என்று வேதனைப்படுகிறார் வேலுமணி வேலூரிலிருந்து. அதற்கான பாபாவினுடைய பதிலை நாம் பார்ப்போம். அன்பு குழந்தையே வேலுமணி, நீ வேண்டியது கிடைக்கும், நீ வேண்டிய மாற்றம் நடக்கும். எப்படி தெரியுமா? தனி மனிதர்களிடத்திலே மாற்றம் ஏற்படுத்தாமல் உலகிலே மாற்றம் ஏற்படுத்தவே முடியாது. கடந்த காலத்தை நினைவு கூர்ந்திட முடியும், ஆனால் வருங்காலத்தை விரும்பும்படி உருவாக்கி கொள்ள முடியும். அது உன்னால் மட்டும்தான் முடியும். தனித்து விடப்படும் பொழுதுதான் நீ பலமும் பலவீனமும் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வாய். அது உனக்கே தெரிய வரும். இயலும் என்று நினைத்து விட்டால் இயலாதது என்று எதுவும் இல்லை உனக்கு. புத்தகம் என்பது, என்னுடைய சச்சரித்திரம் என்பது தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம் என்றுதான் புரியும் உனக்கு. தொடர்ந்து படித்தால் அதுவே பேராயுதம் என்று நீ புரிந்து கொள்வாய். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையோடு செய்தால் மாற்றம் கண்டிப்பாக வரும், உன்னை தேடி வரும். முடியாது என்பது மூட நம்பிக்கை, முடியும் என்பது முடியுமா என்பது அவன் நம்பிக்கை, முடியும் என்பது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை வழிகாட்டி பல அவமானங்களை கடக்கின்ற பொழுதுதான் ஒருவன் மனதிலே ஓடுகின்ற ஒரே வாசகம், நான் ஒரு நாள் ஜெயிப்பேன், மாற்றம் எனக்கும் வரும், மாற்றம் ஒன்றே நிலையானது, மாறாதது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை என்பதை நீ நம்புகின்ற பொழுதுதான் உனக்கு வாழ்க்கை அழகாக மாறுகிறது. உன்னுடைய முயற்சிகள் எப்பொழுதும் அதன் மேல் நம்பிக்கை வை. உன்னுடைய தன்னம்பிக்கை மீது கனவு பெரிதாக இருக்கும் பொழுது, உழைப்பு அதைவிட பெரிதாக இருக்கின்ற பொழுது மாற்றம் உனக்கு வரும். மாற்றம் உனக்கு கண்டிப்பாக வரும். அந்த மாற்றத்தை நீ நம்பி நம்பி இருந்தால் அதை நான் ஏற்படுத்துவேன். மாற்றம் வரும். உனக்காக நான் இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.